நண்பர்களே, சண்டே பாஸ்தா. ஏன் வேற ஏதாவது செய்யணும்?
சண்டே சும்மா இட்லி தோசை போர் அடிக்குது. சண்டேனா ஒரு வித்தியாசமா இருக்கும். அதனால பாஸ்தா. வாங்க மக்களே, நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்றீங்களா?
நான் சண்டே என்ன விரதம் இருக்கலாம்னு இருக்கேன்.
எடுங்க.
எதுவுமே சாப்பிடாம யாருக்குமே வீட்டில் யாருமே
இப்போ 3 நாளாக நம்ம விரதம் தான் இருக்க போகிறோம்.
சாப்பாடு சாப்பிடக்கூடாது.
சாப்பிடு
நல்லா தண்ணி குடிக்கிறீங்க, திரும்ப நைட்டு தான்.
அப்படி ஒன்றும் எங்களுக்கு இது இல்லை,
என்னது தேவையில்லை.
இருக்கணும்ட்டு தேவை.
எப்படி பேசுறாங்க பார்த்தீங்களா?
பாப்பா கிஃப்ட் வாங்குமா இல்லையா?
கிஃப்ட் வாங்கும் தம்பிக்கு ஒரு கிஃப்ட்.
என்ன பண்றான்?
நல்லா இல்லையா? சரி இப்போ அங்கே போய் அழுவு, இங்கே வராத தயவு செஞ்சு.
ஏன்னா சட்டெல்லாம் பலமா இருக்கு.
கரெக்டாக புதுசுங்க,
ஆமாம்,
புதுசு எடுத்து
மறந்து உள்ள வச்சுட்டேன் பாக்ஸ்.
தீபாவளிக்கு எடுத்தது. ஏ அவன் ப்ளவுஸ் எல்லாம் விட்டு போயிட்டான் சாமான்.
அவுத்துக்கிறானா?
இது மதியானம் என்ன?
மதியானத்துக்கு நாளைக்கு மண்டே சாப்பிட மாட்டோம், டியூஸ்டே சாப்பிட மாட்டோம், வெனஸ்டேவும் சாப்பிட மாட்டோம். அதனால எடுத்து வெளியே வாங்குற மக்களே நல்லா இருக்கும்.
ஆ, சண்டே என்ன சாப்பாடு என்ன?
மதியானம் வெளியே வாங்குறோம்.
ஏன்?
ஏன்னா தொடர்ந்து 3 டேஸ் நம்ம சாப்பிட மாட்டோம் வீட்டில்.
ம்
எதுக்கு வேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு செஞ்சு மீந்து போய் அதை கீழே கொட்டுறதுக்கு வெளியே வாங்கி சாப்பிடுவோம்.
ம்
மீல்ஸு தான் வாங்குறோம், பிரியாணிலாம் வேண்டாம். ஏன்னா அடுத்த வாரம் ஃபுல்லாக பிரியாணி தான் எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் நிறைய வரும்.
என்ன வாங்க போறீங்க மதியானம்?
மீல்ஸ் தான்ன்றா. மீல்ஸில் அங்கே என்ன இன்னைக்கு என்ன போடுறோம்?
மீல்ஸ் மட்டும் போகல, வேறு சைடிஸ்லாம் எதுவும் வேணாம்.
இந்த சைடிஸ் நம்ம
இதை வேற மீந்து போய்
மக்கள் மீல்ஸில் என்ன கொடுப்பாங்க? ரசம், மோர், ஒரு மீன் குழம்பு, ஒரு மட்டன் குழம்புன்ற பேர்ல குழம்பு குழம்பா தான் கொடுப்பாங்க. தொட்டுக்க வேற கொடுப்பாங்களா?
முட்டை வாங்கி சமைச்சுங்க. சரி, எங்கே வாங்குவோம்?
சேம் போலதான் காரைக்குடிங்க.
ஜூனியர் குப்பனால போய் வாங்குவோமா?
அது எங்க இருக்கு?
சரி, தஞ்சாவூர்ல இருக்கும்.
எங்க இருக்கு சொல்லுங்க.
ஏ தஞ்சாவூர் சும்மா சொன்னேன், நீ பாட்டு பிடிச்சிக்காத.
தஞ்சாவூரா? இங்க இருந்தா கூட்டிட்டு போயிடலாம்.
ம் சரி, பாஸ்தா பார்த்து ஒரு ரூபா சாப்பிடணும், உடம்பு நல்லது இல்லை,
செம்மையா இருக்கான். வாரதுக்குள்ள வேணாம் மக்களே. நான் பேக்கெட்டு காலி ஆனமேன்னு சரி.
வேஸ்டா இருக்குன்னு போட்டேன்.
அப்படிலாம் இல்லை, யாருமே சாப்பிட மாட்றாங்க. நான் இதுல வந்து ஸ்நாக்ஸ் கூட நான் பார்த்து வச்சுக்கிறேன்.
அதனால போட்டேன்.
வேணா வச்சுக்கலாம். மூணாவது
போகும்போது இட்லி இருக்கா தொட்டுக்கிறதுக்கு?
வேஸ்ட் பண்ணாதீங்க, எடுத்து சாப்பிடு. ஒரு 2 இட்லி இருக்கு. புதினா புதினா, தக்காளி, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி.
புதினா சட்னி வேற எதுவும் இல்லையா? வேற
வேற எதுவும் இல்லையா? என்ன
சாம்பார் இல்லை.
ஒரு நாய நீதியோட கேட்டா நான் பதில் சொல்லுவேன். நாளைக்கு சாம்பார், அமாவாசைக்கும் சாம்பார்,
நாளைக்கு என்ன பிரதோஷமா?
பிரதோஷம்.
சரி, அவ்வளோதான். மதியம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு வீடியோ போகிறோம். நன்றி, வணக்கம்.
பாய்.
இப்படிக்கு என்னங்க?
இப்படிக்கு தீபன்.
இப்படிக்கு பாஸ்தா, சண்டே பாஸ்தா.